அலைக்கும் வலைக்கும் வரமத்துல்ல ஒரு நிகழ்வை கவனியங்களின் முஸ்லிம் சகோதரிகளே ஒரு ஈமானி சுமந்த ஒரு பெண்ணுடைய வாழ்க்கை அது அவர்கள் ஒரு சகாபி அழைத்து சொன்னார்கள் தோழரே சொர்க்கத்தின் பெண்ணை உனக்கு காட்டவா என்று கேட்டார்கள் என்ன கேட்டார்கள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் நமக்கு மத்தியிலே உயிரோடு வாழ்கிறாள் அந்த பெண்ணை உங்களுக்கு காட்டவா என்று கேட்டார்கள் அந்த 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 சொன்னார் காட்டுங்கள் யார் பெண் சொர்க்கம் அந்த பெண் யார் என்ன தன்மை அந்த பெண்ணை சொர்க்கத்தில் நுழைவித்தது காட்டுங்கள் ஒரு பெண்ணை கை காட்டினார்கள் அந்த கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் தான் என்று ஏன் தெரியுமா அந்த பெண் சொர்க்கத்தின் பெண் ரசூல்ல சொல்லல்லாகோ அழகிய செல்லம் அவர்களிடத்தில் சொல்லல்லாக அழகிய மறந்து விடுவோம் அவர்களிடத்தில் அந்த பெண் ஒரு முறை வந்தார்கள் வந்து சொன்னார்கள் யார் நான் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் வழிப்பு நோய் என்றால் என்ன ஆகும் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் வரும் என்று தெரியாது கால்கை எல்லாம் இழுத்துக் கொள்ளும் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் பற்றி கவலை இல்லை ஆனால் மக்களுக்கு முன்னால் சந்தைகளுக்கு சென்றால் திடீரென்று ஏற்பட்டு விடுகிறது அந்த வழிப்பு நோய் ஏற்பட்டால் என் ஹிஜாப் கொஞ்சம் நவண்டு விடுகிறது என்று சொன்னார்கள் நான் மறைக்க வேண்டிய அந்த ஹிஜாபில் உள்ள விஷயங்கள் வெளிப்படையாக மாறிவிடுகிறது யார சூழல்லா கஷ்டம் ஆடை விலகுகிறது என்றால் முழுமையான ஆடை விலகுவதை பற்றி அந்த பெண் அங்கே சொல்லவில்லை ஒரு பெண் ஹிஜாபை அணிந்து எதை மறைக்க வேண்டுமோ அது கொஞ்சம் வெளிப்படுகிறது இன்றைய முஸ்லிம் பெண்கள் இல்ல மசால் பாதுகாத்தவர்களை தவிர எதை வெளிப்படுத்துவதை பெருமையாக கருதுகிறார்களோ அதை மறைக்கக்கூடிய அந்த பெண் சொன்னார்கள் அந்த விஷயங்கள் வெளிப்பட்டு விடுகிறது என்று கேட்டார்கள் இரண்டு வாய்ப்பு உனக்கு உண்டு ஒன்று நீ பொறுமையோடு இருந்தால் அல்லாஹ் உனக்கு சொர்க்கத்தை தருவான் நான் துயா செய்கிறேன் துயா செய்தால் அல்லாஹுடைய அருளால் இந்த நோய் உனக்கு குணமாகிவிடும் எது வேண்டும் எது வேண்டும் என்று கேட்டார் சொல்லியிருப்பார்கள் ஒரு நோய் அது குணமானால் கண்ணியம் வெளிப்படையில் மக்களுக்கு முன்னால் அந்த நோய் வந்து தனக்கு இழிவு ஏற்படுகிறது அதற்காக துவா செய்கிறேன் அந்த நோய் விடலாம் அல்லது நீ பொறுமையோடு இருந்தால் உனக்கு அல்லா சொர்க்கத்தை தருவான் அந்த பெண் நான் பொறுமையோடு இருக்கிறேன் என்று அஸ்பீர் யார சொல்லல்லா நான் பொறுமையோடு இருக்கிறேன் அஸ் சொல்லல்லாஹ ஹே சொல்லல்லாஹோ விலகியோ செல்லம் அவங்க இடத்தில் அந்த பெண் திரும்பச் செல்லும்போது மேலும் கேட்டார்கள் யார சொல்லல்லா இந்த நோயை பற்றி நான் இங்கே பேச வரவில்லை நான் பேச வந்தது மக்களுக்கு முன்னால் நான் அணிந்திருக்கக்கூடிய ஹெஜாப் கொஞ்சம் திறந்து விடுகிறது யாரை சொல்லல்லா அந்த நிலைமை மட்டும் எனக்கு ஏற்படக் கூடாது என்று அல்லாஹ் இடத்திலே கேளுங்கள் என்று சொன்னார்கள் என் முஸ்லீம் பெண்களே நான் ஹிஜாபை அணிவது ஹராம் ஹலால் அல்லது நரகத்திலே உங்களை இழுத்து சென்றுவிடும் ஹிஜாபை நீங்கள் அணியவில்லை என்றால் இந்த எச்சரிக்கையெல்லாம் சொல்லி உங்களுக்கு பயமுறுத்தவில்லை இந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய வெட்க உணர்வை நீங்கள் உங்கள் உள்ளத்தில் சுமக்கிறீர்களா என்று மட்டும் யோசித்து பாருங்கள் உங்களுடைய அழகை இன்று பேஸ்புக்கில் வெளிப்படுத்துகிறார்கள் வாட்ஸ்அப்புடைய ஸ்டேட்டஸாக பெண்கள் தன்னுடைய புகைப்படத்தை வைத்து முஸ்லிம் பெண் கணவனுக்கு மட்டும் தான் உரித்தானது என்பதை அறிந்தும் வெளிப்படுத்தலாம் யாருக்கு முன்னால் அழகை கூடாது நிபந்தனைகளை எல்லாம் கொடுத்தும் என்று முஸ்லிம் பெண்களை பார்க்கலாம் பார்க்கலாம் எல்லா அழகையும் வெளிப்படுத்தியவர்களாக அந்த பெண் சுன்னார்கள் யார் அசுல் அல்லா வழிப்பு நோய் எனக்கு கவலை இல்லை என் ஆடை அந்த நேரத்தில் கொஞ்சம் விலகி விடுகிறது அதனால் என் ஹிஜாபை என்னால் முழுமையாக பேண முடியவில்லை அந்த நிலைக்காக அந்த நோய் வந்தாலும் அந்த நிலை ஏற்படக்கூடாது என்று அல்லாஹ் விடத்தில் இது என்று கேட்டார்கள் இதைவிட உயர்வான ஒரு பெண்ணின் வெட்க குணத்தை சொல்லவா ஆயிஷா ரதி அல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள் ரசூலுல்லாஹி சொல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் மரணமானதற்கு பிறகு ரசூல் எங்கே மரணமானார்கள் சொல்லாஹு அலிஹி வசல்லம் அல்லாவுடைய தூதர் எங்கே மரணமானார்கள் மதினாவில் தான் குழந்தைக்கு கூட தெரியும் மதினாவில் எங்கே மதினாவில் எங்கே நபியின் வீட்டில் யாருடைய வீட்டில் அதுவும் ஐசாரதி அல்லாடு அவர்களுடைய வீட்டில் சொல்லுகிறார்கள் என் வீட்டில் ரசற்கு பிறகு நான் நுழைவேன் அவர்களுக்கு பிறகு அந்த வீட்டில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் யார் அபு பக்ர சித்தி எல்லா அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பிறகும் நான் நுழைவேன் எப்படி என் கணவனுக்கு முன்னால் எந்த ஆடையில் செல்வதற்கு அனுமதி உண்டோ என் தந்தைக்கு முன்னால் எந்த ஆடையில் செல்வதற்கு அனுமதி உண்டோ அந்த ஆடையில் எப்போது ஆனால் அடக்கம் செய்யப்பட்டாரோ அதற்கு பிறகு நான் ஹிஜாவை முழுமையாக அணியாமல் அந்த அறைக்குள் செல்ல மாட்டேன் நடந்து கொள்ள வேண்டிய வெக்க குணத்தால் உயிரோடு இல்லை ஒரு மையத்தான ஜலாசாவிடத்தில் கூட அதற்கு முன்னால் கூட ஹைஜாப் இல்லாமல் நான் செல்லக்கூடாது என்ற உணர்வை நபி அவர்களுடைய உள்ளத்தில் ஏற்றி இருந்தார் இன்று கடைக்காரர் என்ன தெருக்காரர் என்ன ஆட்டோ ஓட்டுபவர் என்ன விமானம் ஓட்டுபவர் என்ன வாகனம் ஓட்டுபவர் என்ன பக்கத்து வீட்டுக்காரர் என்ன நன் தன்னுடைய கணவரின் நண்பர் என்ன அல்லது தன்னுடைய கணவரின் சகோதரர் என்ன யாருக்கு முன்னாலும் எந்த வேண்டுமானாலும் எந்த நறுமணத்தை பூசிக்கொண்டு வேண்டுமானாலும் வரலாம் என்று எண்ணக்கூடிய இல்ல அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர பெண்களை கொஞ்சம் இந்த மனதில் வையுங்கள் போதும் எச்சரிக்கவில்லை உங்களை நான் நரகத்தை காட்டி பயமுறுத்தவில்லை மறுமையில் உங்களுக்கு கிடைக்க போகிற தண்டனைகளை பற்றி சொல்லவில்லை இந்த உணர்வை கொஞ்சம் மதித்து பாருங்கள் தெரியும் அதைவிட மேலான ஒரு பெண்ணுடைய நிகழ்வை சொல்லவா யார் நபியின் மகள் நபியுடைய தோற்றத்திலும் நபியுடைய செயல்பாடுகளிலும் எல்லாவற்றிலும் ஒத்திருக்கக்கூடிய பெண் அல்லாஹு வந்தால் ரசூல்லா எழுந்து முத்தமிட்டு வரவேற்பார்கள் தன் மகளை நீ சொர்க்கத்தின் தலைவி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு முதலாவது என்னை சந்திக்கக்கூடிய பெண் என்று சொன்னார்கள் இந்த இந்தா தன்னுடைய மரண நேரத்திற்கு முன்னால் தன்னுடைய மகன் தன்னுடைய சகோதரி அஸ்மாவை அழைத்தார்கள் அஸ்மா அஸ்மா ஒருவேளை நான் மரணமாகிவிட்டால் என்னுடைய கபன் துணி போற்றப்பட்டு விட்டால் பகல் நேரத்தில் அந்த செயலை செய்யாதீர்கள் இரவுடைய நேரத்தில் அந்த செயலை நீங்கள் செய்யுங்கள் அப்போதுதான் பார்வை என் உடல் மீது போற்றப்பட்டிருக்கும் அந்த கஃபன் துணி மேல் கூட ஐந்தாறு துணிகளோடு சுத்தப்படும் ஒரு பெண்ணுடைய உடலுடைய கஃன் அது போற்றப்பட்டாலும் என்னுடைய உடலுடைய வடிவத்தையோ என் உடலையோ ஆண்கள் பார்த்துவிடக் கூடாது மறைத்து வையுங்கள் என்று சொன்னார்கள் இரவுடைய நிலத்தில் கண்ணியத்துக்குரிய என்பது சகோதரிகள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் உங்களுடைய போட்டோக்களை பேஸ்புக்கில் போடுவதற்கு முன்னால் உங்களுடைய போட்டோக்களை இன்ஸ்டாகிராமில் அப்லோட் செய்வதற்கு முன்னால் ஹிஜாபை அணியாமல் கல்லூரியின் வாசலில் நுழைவதற்கு முன்னால் உங்கள் உடலின் அழகை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் வெளிப்படுத்துவதற்கு முன்னால் இந்த பெண்களுடைய வரலாறை கொஞ்சம் உள்ளத்தில் பதிய வைத்து பாருங்கள் உங்கள் உள்ளம் உருத்தம் இதுதான் ஏற்படுத்த விரும்பிய வெக்க குணம் இந்த ஹிஜாப் இருந்தால் எல்லாம் ஹெஜாப் தான் இந்த ஹிஜாப் இல்லாமல் இந்த முஸ்லிம் பெண்கள் அணியக்கூடிய பட்டுப்புடவை தோற்று போகக்கூடிய அளவுக்கு உள்ள ஹிஜாப் இருந்தால் எதுவும் ஹிஜாபாக இருக்காது முன்னாடி பெண்களை பார்த்தா சேலை எங்கே எடுத்தீங்க சுடிதார் எங்கே எடுத்தீங்கன்னு கேட்கலாம் இன்னைக்கு ஹிஜாபை பார்த்தா இந்த ஹிஜாப் எங்க எடுத்தீங்கன்னு கேட்குறாங்க அவ்வளவு அலங்காரம் இருக்காது இல்லை இந்த சஹாபிய பெண்கள் மறைத்த ஹிஜாப் எல்லாம் இந்த ஹிஜாப் இல்ல உடல் அழகை வெளிப்படுத்தாத இருக்கம் அலங்காரங்களை வெளிப்படுத்தக்கூடிய அடிந்தாரும் அந்த பெண்கள் நிர்வாணமாகத்தான் இருக்கிறார்கள் அவர்களும் பிறர் பக்கம் சாய்கிறார்கள் பிறரையும் தன் பக்கம் சாய்கிறார்கள் கலாச்சாரம் எல்லாம் மாறிவிட்டது எப்படி ஒரு நாள் வச்சு கொண்டாடுறாங்களா எதை கொண்டாடுறாங்க செல்ஃபி எடுத்து அப்லோட் பண்ணி ஹிஜாப்டேயா கலாச்சாரம் மார்க்கம் எல்லாம் இன்று எப்படி ஆகிவிட்டது என்று பார்த்தால் இந்நாள் இல்லாகி இன்னா இளகிராஜியுடன் எல்லாம் பாதுகாக்க வேண்டும் கண்ணியத்துக்கு கண்ணியத்துக்கு என்பது சகோதரிகள்